இந்த முகநூல் பக்கம் வந்தாலும் வந்துச்சு, இந்த வாட்ஸ்அப் வந்தாலும் வந்துச்சு, ஆளாளுக்கு ஒரு எடுத்து கையில வச்சுக்கிட்டு வைகோ அண்ணன் திட்டுறது, நெடுமாறன் ஐயா திட்டுறது, ராமகிருஷ்ணன் என்ன செஞ்சார், கொளத்தூர் மணி அவரு, திருமுருகன் தெலுங்கு அவர், இந்த இந்த இவரு, அவர் வேல்முருகன், இவரு டோல் முருகன், ஏதோ பேர் வைக்கிறான். ஆனா நீங்க எப்படி வேணாலும் வச்சுட்டு போங்கடா. உண்மையான விடுதலை புலிகளுக்கும் போராளிகளுக்கும் கரும்புலிகளுக்கும் கடற்புலிகளுக்கும் இந்த மண்ணில் கடைசி நேரத்தில் கூட 2009 கடைசி 2007 2008 2009 காலகட்டத்தில் உலகத்தில் 22 நாடுகள் துணையோடு மாபெரும் ஒரு இன அழிப்பை அங்கு நடத்திய போது, எல்லாரும் பயந்து ஒதுங்கிய போது, விலகிய போது, அந்த நேரத்தில் முந்திரி காடுகளில் இருந்தும் கோயம்புத்தூரில் இருந்தும் குளத்தூரில் இருந்தும் உதவியவர்கள் யார் என்பது விடுதலை புலிகளுக்கு தெரியும். இதை நாங்கள் மார்தட்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எந்த நேரத்திலும் விடுதலை புலிகளும் தமிழக தேசிய தலைவரும் அவரோடு இருந்த தளபதிகளும் இங்கு இருக்கிற அண்ணன் வைகோ போன்றவர்களை, நெடுமாறன் போன்றவர்களை, திருமா போன்றவர்களை, இன்னும் எண்ணற்ற ராமகிருஷ்ணன் போன்றவர்களை, கொளத்தூர் மணி போன்றவர்களை, உலகத்தின் பல்வேறு நாடுகளிலே தற்போது உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற விடுதலை புலிகளும் தளபதிகளும் இயக்கங்களும் நன்றி உணர்வோடு இருக்கின்றன. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், அதை பற்றி நமக்கு கவலை கொள்ளவில்லை. நீங்கள் செய்த தியாகம், நீங்கள் உழைத்த உழைப்பு வரலாற்று வரிகளில், வரலாற்று பதிவுகளில், வரலாற்று பக்கங்களில் தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எவர் வேண்டுமானாலும் உரிமை கொண்டாடலாம், இன்னைக்கு எவர் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம். அன்றைக்கு ஈழம் புலிகள் ஆதரவு, ஆயுத உதவி, உணவு, பெட்ரோல் என்ற உதவிகளை செய்வதற்கு முன்வராத காலத்தில் செய்தவர்களை என்றைக்கும் புலிகள் மறக்க மாட்டார்கள். இப்ப என்னுடைய அருமை சகோதரர் ராமேஸ்வரத்திலிருந்து ஜெரோன்குமார் சொன்னார், ஈழத்தமிழர்கள் 20 பேர் வந்தார்கள், பெண்களையும் ஆண்களையும் பிடித்து முகாமுக்கு அனுப்பிவிட்டார்கள். ஆனால் 18 வயதுக்கு மேல் இருந்த ஆண்களை அனைவரையும் புழல் சிறைக்கு அனுப்புவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி வந்தவுடனேயே நான் பதமைத்து ஓடோடி வந்து முதலமைச்சரை ஒரு கோட்டையில் சென்று சந்தித்தேன். முதலமைச்சர் எனம் காதுக்கும் செய்திகள் வந்தது, நீங்கள் தொலைபேசியில் சொன்னது எனக்கு சொன்னார்கள். ஆனால் மத்திய அரசு இதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது, நான் உடனடியாக மத்திய அரசோடு பேசுகிறேன் என்று சொன்னார். அதுதான் இன்றைக்கு டெல்லியில் ஒன்றிய அமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறார். ஆக அந்த வகையில் நீங்கள் நம்முடைய தலைவர்கள் சோர்வடைய வேண்டாம், பாராட்டுவர்கள் பாராட்டட்டும், திட்டுறவன் திட்டிட்டு போட்டும், அதை பற்றி கவலை இல்லை. நம்முடைய கடமை, நம்முடைய கனவு, நம்முடைய லட்சியம் தனித்தமிழ் ஈழம் ஒன்றே, ஒற்றை தீர்வு, அதை நோக்கி பயணிப்போம்.